என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மெழுகாய் உருகும் இதயத்தில் உருகாமல் நீ நாவல் பகுதி இருபத்தி இரண்டு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். கூடியிருந்தவர்கள் அனைவரும் முதலில் அஞ்சலிக்கு சாதகமாக பேசிக் கொண்டிருந்தார்கள் என்றால், இப்போது சிறிது நேரம் முன்பு தாமரை பக்கம் திரும்பினாலும் அதே வேகத்தில் இப்போது கூட்டம் இரண்டாக பிரிந்து இரு பக்கம் பேச ஆரம்பித்தது. அதுதானே, இவ மேல தப்பு எதுவும் இல்லைன்னா இவ எதுக்காக இவளுடைய புருஷன்கிட்ட விவாகரத்து கேட்கணும்? ஊர் பேரெல்லாம் எதுக்கு மாத்தி சொல்லணும்? ஆமாமா, இந்த தாமரை மேலதான் தப்பு. அந்த தப்ப வெளியே கொண்டு வரதான் அஞ்சலி இப்படியெல்லாம் நாடகம் போட்டிருக்கா என்று ஒரு கூட்டம் பேசியது. நாம தான் மாறன் அனுப்பின வீடியோவை பார்த்தோமே. மாறன் தாமரை ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறதே இல்ல. மாறன் வேலைக்கு போறதுக்கு முன்னாடியே தாமரை கிளம்பி போயிடுறா. ரொம்ப லேட்டா தான் தாமரை வீட்டுக்கு வரா. அப்படி இருக்க ரெண்டு பேருக்கும் தப்பான உறவு இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ அஞ்சலி ஏன் இப்படி ஒரு பழிய புருஷன் மேல போடணும்? அதனால அவளுக்கு தானே நஷ்டம். எல்லாரும் கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? குரலை உயர்த்திய மாறன், மாமா இப்பவாவது உள்ள போய் பேசலாமா? உள்ள போய் என்ன பேசுறது? உன்னுடைய தப்ப மறைக்க நீ ஆயிரம் பொய் சொல்லலாம். நானும் அதை நம்பி அஞ்சலிய தப்பா நினைப்பேன். இப்ப இங்க இருக்கிற எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். இங்க நிக்கிற எல்லாருமே ரெண்டு பக்கம் பிரிஞ்சு பேசுறாங்க. அப்படி பேசுறது கூட ஒரு விதத்துல நல்லதா போச்சு. ரெண்டு பேர் மேலேயும் இருக்கிற தப்ப ரெண்டு கூட்டமா பிரிஞ்சு நின்னு ஒவ்வொருத்தர் கண்டுபிடிச்சு சொல்லும் போது எது பொய் எது உண்மைன்னு எனக்கு புரியும், மத்தவங்களுக்கும் புரியும். அதனால எதுவா இருந்தாலும் நீ இங்கேயே நின்னு பேசு போதும். ஆமாப்பா, இவனை இங்கேயே நின்னு பேச சொல்லுங்க. அப்பதான் இந்த தாமரையுடைய வண்டவாளம் எல்லாம் வெளியே வரும். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஏதோ கள்ள தொடர்பு இருக்கு. எனக்கு அந்த சந்தேகம் வந்ததாலதான் நான் இப்படி ஒரு பொய்ய சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் இப்படி எல்லார் முன்னாடியும் நிப்பாட்டி இருக்கேன். இத்தனை நாளும் எங்களுக்கு ஏன் குழந்தை இல்லைன்னு எல்லாரும் கேட்கும் போது ரெண்டு பேருக்கும் எந்த குறையும் இல்லைன்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். முதல்ல நான் கூட அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இவரு இத்தனை நாள் என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்காருப்பா. என்ன மட்டும் இல்ல, நம்ம எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருந்திருக்காரு. ரெண்டு பேருக்கும் எந்த குறையும் இல்லைன்னு இவரு டாக்டர் கிட்ட சொல்ல சொல்லி இருக்காரு. இவருக்கு தான்ப்பா குறை இருக்கு, அப்பா ஆகுற தகுதி இவருக்கு தான் இல்லையா? அதை கேட்டு அஞ்சலி அப்பா அம்மா அதிர்ச்சியோடு மாறனை பார்த்தனர். அவன் பதில் ஒன்றும் கூறவில்லை. அதெல்லாம் கூட பரவாயில்லப்பா, நான் பேசாம இவரே கதின்னு சொல்லி இவர் கூடவே வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா அதையே தனக்கு சாதகமா தன்னுடைய லீலைகளுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாரு. எந்த பொண்ணோட இவர் தொடர்புல இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறக்காது இல்லையா? அதனாலதான் தாமரையுடைய புருஷன் வெளிநாட்டுல இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டே அவ கூட உறவு வச்சிருக்கான். இவரால அவளுக்கு குழந்தை பிறக்காது இல்லையா?
அந்த தைரியம் தான் ரெண்டு பேருக்கும் என்று கூறியவள் தாமரையை ஏளனமாக ஏற இறங்க பார்த்தாள். அஞ்சலியின் வார்த்தையை கேட்டு தாமரை கூனி குறுகி நின்றாள். அதுலயும் எங்க இவங்க ரெண்டு பேருடைய கள்ளக்காதல நான் கண்டுபிடிச்சிடுவேணும்னு பயந்து இந்த தாமரை வேற வீட பார்த்து வச்சிருக்கா. இன்னும் கொஞ்ச நாள்ல இவ வீட்டை காலி பண்ணிட்டு அங்க போயிடுவா. அதுக்கப்புறம் எல்லாம் இவங்க ராஜ்யம் தானே. இவரை நம்பின நான் தான் முட்டாள். அட, இவங்க ரெண்டு பேரும் பண்ற வேலைய பாத்தீங்களா? இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடவே கூடாது. ஒரு கூட்டம் கூற, இந்த பொண்ணு இங்க குடி வர்றதுக்கு முன்னாடியே அஞ்சலி அவ புருஷன் கிட்ட சரியா இல்லையே, அதுக்கு ஆதாரம் நம்ம கையிலேயே இருக்கே, வீடியோவா, அதுக்கு என்ன சொல்றீங்க? ஒரு கூட்டம் கேட்டது. அஞ்சலி தொடர்ந்து பேசினாள். பாவம் தாமரையுடைய புருஷன் இவள நல்லவனை நம்பி இவளுக்காக வெளிநாட்டுல போய் இவளுக்கும் சேர்த்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஆனா இவ இங்க குத்தடிக்கிறா. அதுலயும் உனக்கு ஏன் குழந்தை இல்லைன்னு சொல்லி கேட்டா, எனக்கு என்னுடைய புருஷனை பிடிக்கல, அதனால குழந்தை இல்லைன்னு சொல்றா. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? அதுவே இவ அம்மா கிட்ட கேட்டா இவ புருஷன் ரொம்ப நல்லவன், சொக்க தங்கம்னு சொல்றாங்க. ஆனா இவ சொன்ன ஒரு விஷயம் உண்மைதான், இவளுக்கு இவ புருஷனை பிடிக்காது. அதனாலேயே அவ புருஷனால கர்ப்பமான இவ நாலஞ்சு தடவை கருக்கலைப்பு கூட செஞ்சதா இவ அம்மா சொன்னாங்க. நான் கூசாமல் பொய் சொன்னாள் அஞ்சலி. கூனி குறுகி நின்ற தாமரை இதற்கு மேலும் அமைதியாக நின்றால் வேலைக்கு ஆகாது என்று தலை உயர்த்தி கோபமாக அஞ்சலியை பார்த்தாள். அஞ்சலி, நாக்குல நரம்பில்லன்னு வாய்க்கு வந்ததை பேசாத. ஆமடி, உண்மை சொல்லும் போது உனக்கும் கூசும், என் புருஷனுக்கும் கூசும். அவள் அப்படி கூறிக்கொண்டிருக்கும் போது ஒரு கார் வந்து அங்கு நின்றது. காரின் டிரைவர் சீட்டிலிருந்து வெளியே இறங்கினான் சஞ்சய். வாசலில் கூடியிருப்பவர்களையும் அவர்களோடு நிற்கும் தாமரையையும் கண்டவன் நேராக தாமரை அருகில் வந்தான். அட, இங்க என்ன விசேஷம்? எல்லாருமே கூட்டமா இருக்கீங்க. என்னன்னாலும் எனக்கு இது வசதியா போச்சு. இந்த கூட்டம் எனக்காகவே கூட்டப்பட்ட மாதிரி இருக்கு என்றான். நீங்க யார் தம்பி? அஞ்சலி அப்பா கேட்டார். நானா? இதோ நிக்கிறாளே பத்தினி, இவ புருஷன். இவ புருஷனா? இவ புருஷன் வெளிநாட்டுல வேலை பாக்குறான்ல சொன்னா. வெளிநாட்டுல வேலை பாக்குறானா? அந்த அப்பாவி புருஷன், அந்த ஏமாந்த இழுச்சவாய் புருஷன், அது நானே தான். நான் வெளிநாட்டுல எங்கேயும் வேலை செய்யல, நான் இங்கதான் இருக்கேன், பொள்ளாச்சியில. பாத்தீங்களா இவ எவ்வளவு பொய் சொல்லியிருக்கான்னு கேட்டீங்களா? நீங்க சொல்லுங்க அண்ணே, இவ உங்களை எப்படி ஏமாத்துனா, ஏன் ஏமாத்துனா, எல்லாத்தையும் புட்டு புட்டு வைங்க. அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் கொண்டிருந்த தாமரையின் அம்மா ஒவ்வொரு முறையும் வீட்டிலிருந்து வெளியே வரும்போது தாமரை கை உயர்த்தி அவரை தடுத்து கொண்டே இருந்தாள். ஆனால் இப்போது சஞ்சயை கண்ட பிறகு தாமரையை பொருட்படுத்தாமல் அவர் வெளியே வந்தார். அவரை கண்டதும் வாங்க அத்த வாங்க என்று ஏளனமாக வரவேற்றான் சஞ்சய். மாப்ள, எதுவா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம் அவர் கூற, உள்ள போய் பேசிக்கிறதா? உங்க குடும்பம் எனக்கு செஞ்ச துரோகத்தை இந்த ஊர் உலகத்தை கூட்டி சொல்லணும்னு என் மனசுக்குள்ள ஒரு ஆசை. எனக்கு இப்ப தானா அப்படி ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு, அதை நான் எப்படி மிஸ் பண்ணுவேன்? சஞ்சய் கூற, நீங்க சொல்லுங்க அண்ணே, இவ இங்க என்னெல்லாம் பொய் சொல்லி இருக்கான்னு இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியட்டும் அஞ்சலி கூற, ஆமா, எல்லாருக்கும் தெரியணும். இதோ இந்த அம்மாவுடைய பெரிய பொண்ணு மலரும் நானும் காதலிச்சுதான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டோம். கல்யாணமான ஒரே மாசத்துல கர்ப்பமாயிட்டா. நல்ல விஷயம்தான். குழந்தையும் பெத்துக்கிட்டா, அதுவும் ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனா பத்தே நாள்ல கீழே விழுந்து தலையில அடிபட்டு கோமாவுக்கு போயிட்டா. அப்பவும் நான் என்னுடைய மனைவியும் குழந்தையும் தான் முக்கியம், அவங்கதான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா அனுபவசாலிகளான என்னுடைய அப்பா அம்மா, இப்ப வேணும்னா மனைவி மேல இருக்கிற காதல்ல வேற எதுவும் பெருசா உனக்கு தெரியாது, ஆனா வாலிப வயசு கொஞ்ச நாள் கழிச்சா துணை தேடும், உடல் தேவைகளும் இருக்கு, அதையெல்லாம் பூர்த்தி செஞ்சுக்க ஆசைப்படும், அந்த நேரத்துல பொண்ணு தேடுனா பொண்ணெல்லாம் கிடைக்காது, அதனால இப்பவே உன்னுடைய மனைவிய விவாகரத்து பண்ணிடு, வேற பொண்ணை உனக்கு கட்டி வைக்கிறோம்னு சொன்னாங்க. நான் கேட்கல. ஆனா என் அப்பா அம்மா ஒத்துக்கல. எப்படியாவது என் கல்யாணத்தை நடத்திடணும்னு குறியா இருந்தாங்க. அதை கேள்விப்பட்ட இவளுடைய அப்பா அவருடைய மூத்த பொண்ணு வாழ்க்கைய பத்திரப்படுத்திக்கிறதுக்காக என்கிட்ட வந்து என் ரெண்டாவது பொண்ணை நீங்களே கல்யாணம் பண்ணிக்கங்க. ஆனா நான் ஒத்துக்கல. அது எப்படி மாமா முடியும்னு சொல்லி கேட்டேன். அவ ஒருத்தனை காதலிக்கிறா, அவன அல்லாம வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அவ ஒத்த கால்ல நிக்கிறா. ஆனா அந்த பையனுக்கு வேறொரு காதலி இருக்கா, அவளைதான் காதலிக்கிறேன், அவளைதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு அவன் என்கிட்டயே வந்து சொல்லிட்டான். இவ என்னடான்னா அவனை மனசுல வச்சுட்டு வேற யாரையுமே கட்டிக்க மாட்டேன்னு ஒத்த கால்ல நிக்கிறா. இப்போ அவ அக்கா நிலைமை இப்படி இருக்கிறதுனால அவளை எப்படியாவது ஒத்துக்க வச்சு உனக்கு மனைவி ஆக்கிடுறோம், வேற ஒருத்தனை மனசுல வச்சுட்டு இருக்கிறவ பின்னாடி எப்படியாவது மனசு மாறி உங்க கூட வாழ ஆரம்பிச்சிடுவா, கொஞ்ச நாள் நீங்க பொறுத்துக்க வேண்டியதா இருக்கும் அப்படியெல்லாம் சொன்னாரு. ஆனா நானும் என் மலரை தவிர என் வாழ்க்கையில வேற எந்த பொண்ணும் இல்ல அப்படின்னு சொன்னேன். ஆனா உங்க அப்பா அம்மா உங்களை சும்மா விட மாட்டாங்க, அதனால நீங்க என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் நல்லது, இப்போதைக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்கங்க, அவளுக்கும் வேற ஒருத்தன் கூட வாழ விருப்பம் இல்ல, உங்களுக்கும் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்ல, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க இஷ்டத்துக்கு கொஞ்ச நாள் இருங்க, அதுக்கப்புறமா உங்க ரெண்டு பேருடைய மனசும் மாறிடும் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சுட்டாரு. அதுக்கப்புறமா தாமரை எனக்கு போன் பண்ணி என்ன கோயிலுக்கு வர சொல்லி அங்க வச்சு, இங்க பாருங்க அத்தான், என்னால உங்களுக்கு மனைவி எல்லாம் ஆக முடியாது, வேணும்னா இப்ப அக்கா இருக்கிற நிலைமைக்கு அக்காவையும் குழந்தையும் பாத்துக்கிறதுக்காக மட்டும் உங்களுக்கு கழுத்தை நீட்டுறேன், எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழல்லையும் என்ன நீங்க மனைவியா பார்க்க கூடாது, அதுக்கு ஒத்துக்கிட்டா மட்டும் இந்த கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு சொன்னா. நானும் சரின்னு சொல்லி இவ கழுத்துல தாலிய கட்டினேன். அவன் பேச பேச அஞ்சலி திரு திருவென முழிக்க ஆரம்பித்தாள். அவள் நினைத்தது போன்று அல்லவே, அதற்கு எதிர்மறையாக அல்லவா காய்கள் நகர்கின்றன. எங்க கல்யாணமும் முடிஞ்சதுங்க. எல்லாரும் பொள்ளாச்சியும் போயிட்டோம். தாமரை அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருந்தா. என் மனைவி மேல இருந்த காதல்ல நானும் என் மனைவிக்கு உண்மையாதான் இருந்தேன். ரெண்டு வருஷம் அப்படியே ஓடி போச்சுங்க. அதுக்கப்புறமா இவ அப்பா இறந்துட்டாரு. அம்மாவும் பொண்ணும் என் வீட்டுலதான் இருந்தாங்க. அப்பவும் நான் இவளை நெருங்கல. ஆனா என்னுடைய இளமையும் பசிக்க ஆரம்பிச்சது. இளஞ்சோடிங்களை பார்க்கும்போது, அவங்க கட்டி பிடிச்சுக்கிட்டு ஒன்னா நடக்கும்போது, கையை கோர்த்துட்டு நடக்கும் போது எல்லாம் என்னுடைய மனசுல நான் சமாதி கட்டி வச்சிருந்த உணர்ச்சிகளுக்கெல்லாம் உயிர் வந்துடுச்சு.
நான் என்ன பண்ண முடியும்? வீட்டுக்குள்ளேயே அழகான ஒரு மனைவிய வச்சுட்டு வெளியே போக முடியுமா? இவளோ எவனையோ ஒருத்தனை நினைச்சிட்டு வாழ்க்கையே வீணடிச்சிட்டு இருக்கா. இவளுடைய இந்த அழகும் இளமையும் வீணா போகுது. அதே மாதிரிதான் ஏன் அழகும் இளமையும் வீணா போகுது. சரி, எதுக்குமே உதவாம போறத நாமளாவது அனுபவிப்போமேன்னு ஒரு நாள் இவளை நெருங்குனா தொடவே கூடாதுன்னு சொல்லிட்டா. தொடவும் விடலங்க. என்னுடைய குழந்தையையும் இவளுடைய அம்மாவையும் கூட்டிட்டு வீட்டை விட்டே போயிட்டா. என்ன வேண்டான்னு சொல்ற இவ நான் கட்டுற தாலியை மட்டும் எதுக்காக கழுத்துல கட்டிட்டு இருக்கணும்? அதை கழட்டி கொடு, நீ உன் இஷ்டத்துக்கு போன்னு சொல்லி சொன்னதுக்கு சரி நான் அதை கழட்டி கொடுக்கறேன், அதுக்கு முன்னாடி எனக்கு விவாகரத்து கொடு, நீ என்னைக்கு விவாகரத்து பத்திரத்தை என்கிட்ட கொண்டு வந்து குடுக்கறியோ அன்னைக்கு இந்த தாலியை கழட்டி உன்கிட்ட கொடுத்துடுறேன்னு இவளும் சொன்னா. இப்பதான் எங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்தாச்சு. நேத்தே கோர்ட் ஆர்டர் கைக்கு வந்துடுச்சு. அத குடுத்துட்டு இவ கழுத்துல இருக்கிற தாலியையும் வாங்கிட்டு போலான்னு தான் வந்தேன். அவன் பேசுவதை கேட்டு அனைவரும் வாயடைத்து நின்றனர். இப்ப உங்க எல்லாரையும் சாட்சியா வச்சு இதோ கோர்ட் ஆர்டரை நான் இவகிட்ட கொடுக்கறேன். இவளும் உங்க எல்லார் முன்னாடியும் தாலியை கழட்டி என்கிட்ட கொடுத்துடணும். இவளுக்கு எனக்கு எந்த உறவும் இல்ல, அது உங்க எல்லாருக்கும் தெரியணும். நான் உங்க யாருக்கும் தெரியாம வந்து கோர்ட் ஆர்டரை கொடுத்துட்டு தாலியை கழட்டி வாங்கிட்டு போயிட்டேன்னா இவ வேறொரு தாலியை கட்டிட்டு உங்களை எல்லாம் ஏமாத்திட்டு இருப்பா. நான் வேண்டான்னு நினைக்கிறவ நான் கட்டின தாலியை மட்டும் ஒரு பாதுகாப்பு வேலியா எதுக்காக வச்சிட்டு இருக்கணும்? கையில் வைத்திருந்த கவரை தாமரையிடம் நீட்டினான் சஞ்சய். அதை அவள் வாங்கி கொண்டாள். இனி தாலியை கழட்டி என்கிட்ட கொடு. அவன் கையை நீட்ட அவள் யோசிக்கவே இல்லை. தாலியை கழற்றி அவன் கையில் வைத்தாள். அனைவரும் வாயடைத்து நின்றாலும், எப்பா தாமரை உன் கூட ஒரு நாள் கூடவா வாழல? சரஸ்வதி அக்கா கேட்டார். ஆமாங்க, ஒரு நாள் என்ன ஒரு நாள், ஒரு நொடி கூட இவ என் கூட வாழவே இல்ல. என் சுண்டு விரல் கூட இவ மேல படல. நான் எவ்வளவு பெரிய ஏமாளின்னு நீங்களே பாத்துக்கங்க. என்ன மாதிரி ஒரு இளிச்ச வாயம் கிடைச்சான்னு சொல்லி இவங்க அப்பா என் தலையில இவளை கட்டி வச்சுட்டாரு. அதுவும் பெரிய பொண்ணு வாழ்க்கை சேஃபா இருக்கணும்னு சொல்லி ரெண்டாவது பொண்ணை என் தலையில கட்டி வச்சுட்டாரு. என்ன மாதிரி ஒரு வாழ்க்கை யாருக்குமே வரக்கூடாது. அது கூட பெருசு இல்லைங்க. நான் தன்னந்தனியா வாழ்ந்துட்டு இருக்கேன். உங்க பொண்ணுக்கு நீங்க புத்திமதி சொல்லி எனக்கு மனைவியா வாழ சொல்லக்கூடாதான்னு இந்த பங்கஜா அம்மா கிட்ட கேட்டா, நானும் புத்திமதி எல்லாம் சொல்லிட்டேன்பா, ஆனா அவளுடைய காதலனை மறந்து அவளால யாரோடையும் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டா. மீறி யாராவது அவளை தொட்டா அவ செத்துடுவேன்னு சொல்றான்னு சொல்லி என்னையும் தடுத்துட்டாங்க. தம்பி, இப்ப உங்க மனைவியுடைய நிலைமை என்ன? படுக்கையிலையா இருக்காங்க? ஒரு பெண்மணி கேட்க, ஆமாங்க, இப்பவும் படுக்கையில தான் இருக்கா. என்னுடைய குழந்தையையும் என் பொண்டாட்டியையும் தன்னந்தனியா பாத்துக்க நான் படுற பாடு இருக்கே, அப்பப்பா சொல்லி மாளாது. இது மட்டுமாங்க, என் மனைவி ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் லட்ச லட்சமா தண்ணியா செலவு பண்ணிட்டு இருக்கேன். வாய் கூசாமல் பொய் சொன்னான் சஞ்சய். அதை கேட்ட தாமரையும் அவள் அம்மாவும் அதிர்ச்சியோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்களே தவிர மறுத்து ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை.
பாவம் இந்த தம்பி, எப்படியெல்லாம் இந்த தம்பியை ஏமாத்தி இருக்காங்கன்னு பாருங்க என்றது ஒரு கூட்டம். அது எப்படி ஏமாத்தினதா சொல்ல முடியும்? தாமரை தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாத்தையும் சொல்லிட்டாளே, என்ன ஒரு மனைவியா பார்க்க கூடாதுன்னு. அப்புறம் ஏமாத்தினதா எப்படி அர்த்தம்? இந்த தம்பி அதுக்கு ஒத்துக்கிட்டு தானே அவ கழுத்துல தாலி கட்டி இருக்காரு. அதையெல்லாம் விடுங்க, இந்த அஞ்சலி கொஞ்சம் முன்னாடி என்னெல்லாம் சொன்னா? தாமரை அவளுடைய புருஷனால நாலஞ்சு வாட்டி கர்ப்பமாகி கருக்கலைப்பு செஞ்சான்னு சொன்னால, அது பொய்யன்னு இப்ப உறுதி ஆயிடுச்சுல. அப்போதுதான் அந்த கூட்டத்தின் இடையிலிருந்து மலர் வெளிப்பட்டாள். மலரை கண்டதும் சஞ்சய்க்கு தூக்கி வாரி போட்டது. மலர், நீ எப்படி இங்க? அதிர்ச்சியோடு அவன் கேட்டான். அனைவரின் விழிகளும் மலர் மீது பதிந்தது. நீ யாருமா என்றார் சரஸ்வதி அக்கா. படுக்கையில இப்பவும் விழுந்து கிடக்கிற இவருடைய மனைவி, தாமரையோட அக்கா என்று கூறினாள் மலர். அதை கேட்ட அனைவரும் அதிர்ச்சியோடு ஒருவரை ஒருவர் பார்த்தனர். உன்னதானம்மா உன் புருஷன் இப்பவும் படுக்கையில இருக்கிறதா சொன்னாரு? படுக்கையில இருந்தேன், ஆனா குணமாயிட்டேன். அது தாமரைக்கும் உங்க அம்மாவுக்கும் தெரியாதா? ரெண்டு பேருக்கும் தெரியும். அப்புறம் ஏன் உன் புருஷன் சொல்லும் போது அவங்க ரெண்டு பேரும் பேசாம இருக்காங்க? அவங்க என்ன சொல்ல முடியும்? சொன்னாலும் உங்கள எத்தனை பேர் அதை நம்பிடுவீங்க? அதுதான் பேசாம இருக்காங்க என்று கூறிய தாமரை சஞ்சயை பார்த்தாள். என்ன சஞ்சய் இது? தாமரையும் என்னுடைய அப்பாவும் என் அம்மாவும் உங்களை எப்படியெல்லாம் ஏமாத்துனாங்கன்னு சொல்லி எவ்வளவு அழகா எல்லாருக்கும் சொன்னீங்க. என் ட்ரீட்மெண்ட்டுக்காக இப்பவும் காசு தண்ணியா கரைச்சிட்டு இருக்கிறதா சொன்ன நீங்க தாமரையை நீங்க இப்பவும் ஏமாத்திட்டு இருக்கிறத ஏன் சொல்லல? என்னம்மா சொல்ற? தாமரையை இவர் ஏமாத்தினாரா? ஒரு பெண்மணி கேட்டார். ஆமாங்க, என்னுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு இவர் காசை தண்ணியா கரைச்சதா சொன்னார்ல, அந்த காசு யாரோடதுன்னு இவர் சொல்லலையே. அதெல்லாம் எங்க அப்பா காசு. கோவில்பட்டியில இருந்த எங்க சொத்தை எல்லாம் வித்துட்டு என் பேர்ல ஒரு வீட்டை வாங்கினது எங்க அப்பா. ஆனா ஏன்னு தெரியல, எங்க அப்பா அந்த வீட்டை என் பேர்ல வாங்கினாரு. அதை எங்க அப்பா என் தங்கச்சி பேர்ல எழுதி வைக்கணும்னு சொல்ல ஆசையா இருந்தது. ஆனா என்னால பேச முடியல. அதுக்கப்புறமா இவர் தண்ணியா கரைச்ச காசெல்லாம் என் தங்கச்சி காசு. எங்க அப்பா அவளுக்காக கொடுத்த காசை என் அக்காவை பாத்துக்கிறதுக்கும் என் அக்கா ட்ரீட்மெண்ட்டுக்கும் நீங்களே வச்சுக்கங்கன்னு அவ தூக்கி கொடுத்துட்டு என் குழந்தையும் தூக்கிட்டு வீட்டை விட்டு போனா. என் தங்கச்சியை அடைய இவர் ஆசைப்பட்ட விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா இவர் சொன்ன மாதிரி இவருடைய இளமை பசிக்கும் போது இவர் என்ன பண்ண முடியும்? அதை நினைச்சு நான் இவரை மன்னிச்சு விட்டுட்டேன். நான் குணமானதும் என் தங்கச்சிக்கு விவாகரத்து கொடுத்துடுங்க, அவ மனசுல இருக்கிற அவளுடைய காதலனை தவிர அவ யாரையுமே புருஷனா ஏத்துக்க மாட்டான்னு நான் சொல்லி விவாகரத்து கொடுத்தாரு. விவாகரத்து ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதும் அந்த விஷயத்த தாமரை கிட்ட சொல்லி அவளுக்கு சேர வேண்டிய காசை அவளுக்கே திருப்பி கொடுத்துடுறதுக்காக எங்க அப்பா என் பேர்ல வாங்கின வீட்டு பத்திரத்தையும் எடுத்துட்டு நான் தாமரையை தேடி வரும்போதுதான் இங்க இந்த கூத்தெல்லாம் நடக்குது. என் புருஷனுக்கு இப்படி இன்னொரு முகம் இருக்குன்னு சத்தியமா எனக்கு தெரியல. ஆனாலும் ஏதோ ஒரு சபலத்துல அவர் தப்பு பண்ணிட்டதால ரெண்டாவது தடவையும் அவரை மன்னிக்க நான் தயாரா இருக்கேன். அதுக்காக இவர் என்னுடைய தங்கச்சி மேல போடுற வீண் பழியெல்லாம் சரின்னு சொல்ல என்னால முடியாது. மலர் தாமரையின் முன்னால் வந்தாள். தன் கையில் இருக்கும் பத்திரத்தை அவளிடம் நீட்டி, தாமரை, இது அப்பா என் பேர்ல வாங்கின வீட்டோட பத்திரம். இதை நான் உன் பேருக்கு மாத்தி எழுதிட்டேன். இனிமே இது உனக்கு தான் சொந்தம் என்று கூற அதை வாங்க மறுத்த தாமரை, அக்கா இது எனக்கு வேண்டாம். இது அப்பா உனக்காக உன் பேர்ல வாங்கின சொத்து. இது உனக்கு தான் சொந்தம், உன்கிட்டயே இருக்கட்டும். இல்லடி, இது உனக்கு தான் சொந்தம். அப்பா உயிரோடு இருந்திருந்தா இப்ப அதை தான் சொல்லி இருப்பாரு. இல்லக்கா, இது எனக்கு வேண்டாம். நீ இப்படிதான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். அதனால இது இப்ப என்கிட்டயே இருக்கட்டும். ஆனா உனக்கு இது எப்ப தேவைப்படுதோ அப்ப வந்து கேளு, இதை நான் உனக்கு கொடுக்கறேன் என்று கூறியவள், அம்மா இங்க என்ன பஞ்சாயத்து என்று கேட்டாள். நடந்ததை சரஸ்வதி அக்கா கூற, கட்டுனவனையே தொடவிடாத என்னுடைய தங்கச்சி மேல இப்படி ஒரு வீண் பழி போட்ட அந்த பொண்ணு மேலதான் ஏதோ தப்பு இருக்கு என்றாள். கோபமாக மலரை பார்த்த அஞ்சலி, ஏன் மேல என்னடி தப்பு இருக்கு? உன்னுடைய தங்கச்சி தான் என் புருஷனை. அவள் கூறி முடிக்கும் முன் ஓங்கி அவள் கன்னத்தில் ஒரு அறைவிட்ட மாறன், இனி நீ ஒரு வார்த்தை தாமரைய பத்தி தப்பா பேசின எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு போவ என்றான். பாத்தீங்களா இவன் செஞ்ச காரியத்தை? இவள சொன்னா இவனுக்கு பொத்துக்கிட்டு வருது. இவங்க ரெண்டு பேருக்கும் கள்ள தொடர்பு இருக்குன்னு இப்ப எல்லாருக்கும் புரியுதா? அஞ்சலி கேட்டாள். கள்ள தொடர்பு எங்களுக்கு இல்ல, உனக்கு தாண்டி. அதை கேட்டு அதிர்ந்து நடுங்கினாள் அஞ்சலி. அஞ்சலி அப்பாவை கோபமாக பார்த்த மாறன், உங்க பொண்ணு உத்தமி பத்தினின்னு தானே எந்த தப்பும் செய்யாத தாமரையை இத்தனை பேர் முன்னாடி நிக்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துனீங்க. உண்மையிலேயே உங்க பொண்ணு உத்தமி தானா மாமா? உத்தமியான உங்க பொண்ணதான் எனக்கு நீங்க கட்டி வச்சீங்களா? அதை கேட்டு அஞ்சலி அப்பா அம்மா தலை குனிந்தது. மாறன் பேச பேச அஞ்சலிக்கும் அங்கு கூடியிருந்த அனைவருக்கும் அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி. பகுதி இருபத்தி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.